இந்த அரசாங்கம் அதோட சைக்கு வந்து பொதுமக்களுக்கு விரோதமா இருக்கிறது. இப்ப எங்க வந்திருக்கு? உயிர் காக்கும் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கு. இந்த ஊடகங்களின் மூலமாக ஏதோ அவர்களுடைய ட்ரீட்மெண்ட் சரி சரியில்லைன்னெல்லாம் புது நேரேட்டிவ் செட் பண்ண திராவிட முன்னேற்ற கழகம் இன்ஸ்பயர்டு மீடியா முயற்சி செய்யுது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இப்ப நான் வந்து மருத்துவமனைக்கு போயிருக்கேன். என் வியாதிக்கு எந்த மருந்து கொடுக்கணும்னு டாக்டருக்கு தான் தெரியும். அவரே சொன்னாலும் எனக்கு தெரியுமா? இப்போ நாம் இத்தனை பேர் இருக்கோம். காமன் ஆன்டிபைரட்டிக் ட்ரக் பேராசிட்டமால். இந்த பேராசிட்டமால் உடம்புல எப்படி வேலை பார்க்கும் அப்படின்னு தெரிஞ்சாதான் சாப்பிடுவேன்னு சொல்ல முடியுமா? முட்டாள்தனம். ஆகவே இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவை செட் பண்றதுக்கு சில ஊடகம், அறிவாலயம் இன்ஸ்பயர்டு ஊடகங்கள் முயற்சி செய்யறது தேவையற்றது, தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நான் நான் மருத்துவர் பாலாஜி அவர்கள் விரைவில் குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
சார், மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் இன்னைக்கு ஒருத்தர் இறந்திருக்காரு. போராட்டத்து காரணமாக சொல்றாங்க, குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க, கலந்துருக்காங்க பத்திரிகைகளும்.
அரசாங்கம் முதல் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா ஏன் இந்த சூழ்நிலை வரப்போகுது? This the failure of the Stalin's government. ஒரு துணை முதல்வர் போட்டிருக்கீங்க, எதுக்கு சும்மா விளையாடுறதுக்கா? என்ன பண்றாரு இந்த அரசாங்கம்? என்ன பண்ணி கொண்டு இருக்கு? ஹெல்த் மினிஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? அதனால இந்த அரசாங்கம் செயல்படாத காரணத்தால் அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கிறது.
மருத்துவர்களுக்கும் நோயாளிக்கும் சரியான அணுகுமுறை இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க சார்.
அதுதான் சொன்னேன், நீங்க இந்த திராவிட ஸ்டாக் பத்திரிகையெல்லாம் இருக்கீங்கல்ல, அதாவது அறிவாலயம் இன்ஸ்பயர்டு, நீங்க டாக்டர் மீது குற்றம் சாட்டுவதற்கு முயற்சிக்கிறீர்கள்.
சார், டாக்டர் மீது திராவிட பத்திரிகை சொல்லாதீங்க சார், ப்ளீஸ்.
அதுதான் வேண்டாம். இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்,
நான் சொல்லுங்க சார், நீங்க பொத்தாம் பொதுவா குற்றச்சாட்டு கூடாது.
don't don't override me.
சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்றத கேட்கிறோம். நீங்க அதுக்கான திராவிட பத்திரிகை டாக்டர் காப்பாற்றுற மாதிரி பேசுறீங்க.
அனாவசியமா பேசாதீங்க. I will call it off.
அனாவசியம் நான் பேசுறேன் சார், நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க.
உங்க ஒரு ஆளோட ஒழுக்கக்கேடான நடவடிக்கையால் ஹோல் பத்திரிகையாளர் கூட்டம்
கேள்வி கேட்கறதுனால ஒரு கேள்வி சொல்லக்கூடாது சார். கேள்வி கேட்கறதுனால
அமைதியா இருங்க. First you allow me to talk.
கேள்வி கேட்டீங்க, பதில் சொல்றாரு.
கேள்வி கேட்க பதில்
Don't be an indecent fellow.
நான் சொல்றேங்க சார், நான் சொல்றேன், நான் நீங்க சொல்லாதீங்க.
அமைதியா இருங்க.
கரெக்ட், யாருக்கு பேசுவாங்க?
நான் நான் சொல்றேன், மருத்துவர் மீது நான் தேவையான மருத்துவர் இருக்கணும்னா அது யார் செய்யணும்?
பொதுமக்கள்
ஹெல்த் மினிஸ்டர். நீங்க பொதுமக்கள்லாம் இந்த
பொதுமக்கள் சார், இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. பொதுமக்கள் வந்து இந்த போராட்டத்துக்கு காரணமா இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்ட்டு அவங்களோட உறவினர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
ஐயோ நான்
இதை கேள்வியா கேக்குறாங்க. இதை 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 குறித்த உங்களுடைய கருத்து?
இல்ல நான் அதுக்கு தான் நான் சொல்லிட்டேனே அதுக்கு தான் நான் சொல்லிட்டேனே இந்த டாக்டர் தாக்கப்படும் சம்பவம் நடைபெறாமல் இருந்திருக்குமானால் இந்த போராட்டம் நடந்திருக்காது, இந்த ஒரு துர்பாக்கியமான சம்பவம் நடந்திருக்காது. அதுக்கு யார் காரணம்? மா சுப்பிரமணியன் காரணம், ஸ்டாலின் காரணம், உதயநிதி காரணம். நீங்க உங்க சர்க்கார் சரியா செயல்படல, ஒரு டாக்டர் தாக்கப்பட்டிருக்கார், அதனால போராட்டம், அதனால அந்த துரதிருஷ்டமான சம்பவம். புரியுதா? அதை புரிஞ்சுக்கணும்னா அதை நீங்க வந்து மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போன ஒரு திறமையற்ற மோசமான மக்கள் விரோத அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கத்தினால்தான் இந்த மாதிரியானதான் நடக்குது அப்படிங்கறத தயவு பண்ணி நீங்க சொல்லுங்க. Don't argue with me. Okay, thank you.
sir. Sir, அந்த பையன் சார், விக்னேஷ்ன்ற பையன் வந்து டாக்டர் மேல தனிப்பட்ட காரணத்தால மோதல, அதான் தாயுள்ளத்தோட பாசத்துல வந்து அவர் வந்து அந்த அட்டாக் டாக்டர் வந்து சரியான பதில் சொல்லல அப்படின்ற காரணத்தினாலதான் வந்து
யாருங்க? Don't be an urban Naxal.
Down up பண்ண டவுன் பண்ண பேசுறது தெரிய மாட்டேங்குது.
அதாவது ஒரு டாக்டரை தாக்கின ஒரு சமூக விரோதிக்கு எதிராக விரோதிக்கு ஆதரவா பேசாதீங்க.
ஏன்னா அந்த மாதிரி பண்றீங்க?
ஆதரவா பேசுறேன் சார். சார், அவருடைய சூழ்நிலையை பார்த்து சொல்லுங்க சார். அவருடைய சூழ்நிலை பாருங்க. அவர் அவங்க அம்மா அவங்க அவங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, தாய் சரியா டாக்டர் வந்து அணுகல, சரியான பதில் சொல்லல, டாக்டர் சரியா பதில் சொல்லலன்னு சொல்றாங்க
சூழ்நிலை இருந்தா நீங்க வீட்டுல இருந்து கத்தைங்களா மிஸ்டர் அவர்களுடைய பாருங்க. Don't become an urban Naxal and support the criminal. ஏன்னா வீட்டில இருந்தே அவரை டாக்டரை கொலை செய்யணும்னு வீட்டில இருந்தே கத்தி எடுத்துட்டு வந்திருக்கிற நபருக்கு நீங்களாம் ஆதரவா இருப்பீங்களா?
சார். அன்னைக்கு செய்தி அப்படி பேசாதீங்க சார்.
உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறீங்க நீங்க.
அவனுடைய தரப்புலையும் அவனுடைய தரப்புல எங்க அம்மா சரியா ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, பதில் சொல்லல அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் அதை பத்தி உங்களுடைய பதில் சொல்லுங்க.
அதுக்காக அருவாள் எடுத்து வெட்டுவாரா? இல்ல, அதுக்கு அருவாள் எடுத்து வெட்டுவாரா? அதை நியாயப்படுத்துவீங்களா?
அது தவறுதான், அது தவறுதான் சார், அது தவறுதான் சார், அது
இது நீங்க ஊடகம் ஊடகம் பொறுப்போட செயல்படுறீங்களா?
அது தவறுதான் சார், அது தவறுதான்.
ஆ, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அந்த செய்தி போட்டுருக்கோம்.